இதோ தலைமை உரையாற்ற நான்காம் தமிழ்ச்சங்கத்தின் செயலாளர் ஐயா மாரியப்ப முரளி அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். திரு அரப்பா அவர்களை ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளாக காலமாக நான் நன்கு அறிவேன். முதலில் என் தந்தையாருடன் அடிக்கடி தொலைபேசியில் பேசிக் கொண்டிருப்பார். பின்பு கடந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாக நான் அவருடன் நெருங்கி பழகும் பணியாற்றும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஒரு அரப்பா அவர்களை பற்றி சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் அவர் ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்தவர். ஏனென்றால் அவரை வந்து எதிலையும் சுருக்கிவிட முடியாது. முதலில் அவருடைய பயணம் என்பது அவருடைய பாரம்பரியமான திராவிட இயக்க ஒரு பயணமாக இருந்து, பின்பு பத்திரிகையாளராக, அடுத்து தமிழ் ஈழத்தினுடைய விடுதலைக்கு போராட்டத்தினுடைய ஒரு முக்கிய பங்காக தமிழ்நாட்டினுடைய அவருடைய பயணம், அடுத்து தமிழ் தேசிய பயணம் என்று அவருடைய பயணம் தொடர்ச்சியாக இந்த சமுதாய முன்னேற்றத்திற்காக பல்வேறு தளங்களில் பயணித்தவர். அதனால தான் சொன்னேன் அவர் ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்தவர். அடுத்து ஒரு தகவல் களஞ்சியம். நீங்கள் ஐம்பது ஆண்டு கால குறிப்பாக தென் தமிழ்நாட்டுடைய ஒரு அரசியல் ஒரு அமைப்பு, ஒரு ம ஒரு தொகுதியுடைய நிலவரம் எதை பற்றி கேட்டாலும் ஒரு ஐம்பது ஆண்டு கால இதை வந்து சர்வசாதாரணமாக சொல்லுவார். அந்த அளவுக்கு அவரோட ஒவ்வொன்றையும் அடித்தள மக்களுடன் பயணித்து ஒவ்வொரு தொகுதியுடைய அமைப்பு அனைத்தையும் எது கேட்டாலும் சொல்லுவார். அதுவும் குறிப்பாக நம்மளுடைய சமூகத்தினுடைய முக்கிய நிகழ்வுகள், முக்கியமான எந்த வித இதையும் ஒரு காலகட்டத்தையும் எடுத்து அழகாக எடுத்து சொல்வார். ஒரு அரப்பா அவர்களுடைய தனித்தன்மை என்பது என்னவென்றால், ஒரு பாரம்பரியமான குடும்பத்தில் பிறந்தவர். பாரம்பரியமானது சிவகங்கை ராமச்சந்திர சேர்வை என்பது தெரியாதவர்கள் இருக்க முடியாது. தந்தை பெரியார்களுடன் உடன் பயணித்தவர், அவருடைய தளபதியாக விளங்கியவர், தென் தமிழ்நாட்டில் திராவிட இயக்க வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய பணியாற்றியவர். அவருடைய பேரனாக பிறந்தால் கூட அவர் வந்து நினைத்திருந்தால் அவரோ அண்ணன் நகை நகைமோகன் அவர்களோ ஒரு அரசு பதவியை பெற்றிருக்கலாம், ஒரு அதிகார பதவியை பெற்றிருக்கலாம், இல்லாவிட்டால் பொருளாதார பொருளாதார நிலையில் தம்மை மேம்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் அண்ணன் நகைமுகனாகட்டும் அரப்பாகட்டும் இறுதி வரை ஒரு போராளிகளாக வாழ்ந்தார்களே தவிர யார் எதுக்கும் எந்தவித சீட்டின்பத்துக்கும் ஒரு தனக்கு அது அடிபணியாமல் கடைசி வரை ஒரு ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாக எனக்கு அலைபேசியில் அழைத்தார். தம்பி, இந்த மாதிரி தாத்தாவுடைய ராமச்சந்திரன் சாருடைய தொண்ணூறாம் ஆண்டு நினைவு நாள் வருது, அது ஒரு நிகழ்ச்சியை இது வரைக்கும் நடத்தவே இல்லை, நம்ம நடத்தணும்னு சொன்னார். அது சொன்னேன் உடனே நடத்துவோம், நம்ம தமிழ் சங்கத்திலே நடத்துவோம்னு சொல்லி இதே இதில் நீங்கள் வலைதளத்தில் போய் பார்த்தா தெரியும், சிவகங்கை ராமச்சந்திரன் சாருடைய தொண்ணூறாம் ஆண்டு நினைவு போட்டும் விழாவை மிக சிறப்பாக நடத்தினோம். அது அடுத்து அதே மாதிரி அந்த ஒரு நூல் வாசிப்பில் ரொம்ப தனி ஒரு கவனம் செலுத்துவார். அதை வந்து அந்த நூல்கள் வந்து அடுத்த தலைமுறைக்கு சென்றடையணும்னு நினைப்பார். ஒரு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி எனக்கு அலைபேசியில் அழைத்தார், இந்த மாதிரி என்னுடைய நூல்கள் நிறையா இருக்குது, இதை வந்து தமிழ் சங்க நூலகத்துக்கு நான் த தரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. ரொம்ப மகிழ்ச்சி. நான் ஆள் அனுப்புவான்னு என்ன, இல்லை இல்லை நானே கொண்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அனைத்து நூல்களையும் கொண்டு வந்து இங்கே உள்ள பாண்டிய நூலகத்துக்கு அவர் வந்து அளித்தார். இவர் மாதிரி அவருடைய ஒவ்வொரு செயல்பாடும் ஒரு சமுதாய நோக்கத்தினுடைய செயல்பாடாக தான் இருக்குமே தவிர ஒரு தனிப்பட்ட, இது வரைக்கும் நான் அவர்கிட்ட பழகுனதில்லை, தனக்காக ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு விருப்பத்தை வந்து அவர் எங்கேயுமே சொன்னதில்லை. அந்த மாதிரி அவருடைய, அதே மாதிரி அண்ணன் நகைமோகன் அவர்களை பற்றி சொல்லணும்னா ஒரு பதினஞ்சு ஆண்டு இருக்கும். கொடைக்கானல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்குக்காக நான் சென்றிருந்தேன். அப்போ ஒரு கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டேன். தனியாக ஒருத்தர் உட்காந்துருந்தார். எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு கடந்து போயிட்டேன். அப்புறம் திரும்பி வந்து பார்த்தா அண்ணன் நகைமோகன். என்னண்ணே எங்கேயோ உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டேன். இல்லை தம்பி, ஒரு கேஸுக்காக வந்தேன், வழக்காக வந்தேன். என்ன வழக்கு, யார் போட்டிருக்கா அப்படின்னேன். இல்லை யார் போட்டானே தெரியாது எனக்கு, இங்கே ஒரு வழக்கு போட்டிருக்கான், தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படி ஒரு பத்து பதினஞ்சு வழக்கு மேலே இருபது வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னாரு. என்ன பிரச்சனைனா என்ன பிரச்சனைன்னு தெரியலை. ஏன்னா அரசாங்கத்தை அன்றைய அரசாங்கத்தில் ஒரு எதிர்த்து ஒரு கருத்துக்களை தெரிவித்ததுக்காக ஒரு தமிழகம் ஃபுல்லாக போட்டு அவரை அவரை வந்து அவர் ஒரு அடக்குமுறையை அவர் மேலே ஏவுனாங்க. இந்த மாதிரி ஒரு காவல்துறை அடக்குமுறை, அரசாங்க அடக்குமுறை அனைத்தையும் எதிர்த்து தான் அண்ணன் அரப்பா அவர்களாக இருக்கட்டும், நகைமோகனாக இருக்கட்டும், அவர்கள் வாழ்க்கையில் வந்து அவங்க சந்திக்காத ஒரு இதே க ஒரு கஷ்டகாலமே கிடையாதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் எந்த நேரத்துலையும் ஒரு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவோ அனுசரணையாக அவர் இருந்ததில்லை. அதே மாதிரி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஒரு நீதிமன்றத்தில், சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஒரு அப்போ உள்ள நீதிபதி ஒரு குடும்பத்தை பற்றி ஒரு சுவரொட்டி ஒட்டப்பட்டிருக்கு. அது வழக்கறிஞர் மத்தியிலையும் எல்லாத்துலேயும் சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய, ஆனால் அதில் சில அந்த நீதிபதியை பற்றி ஒரு தனிப்பட்ட குற்றச்சாட்டு இருந்தால் கூட அது யாரும் எதுக்கிறதுக்கு முன் வரல. அந்த ப பிரச்சனையை சொல்கிறதுக்கு யாரும் முன் வரல. அப்போ உயர்நீதிமன்றத்தை சுற்றி முழுமையாக சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கு. அப்போ கடைசி உடனே உயர்நீதிமன்றத்துடைய நிர்பந்தத்தின் காரணமாக காவல்துறை வந்து ஒரு நாள் கைது செய்து வரேன். அப்போ நான் வழக்கறிஞர் இருக்கேன் அங்கே தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலில் சென்னை உயர்நீதிமன்றத்தில். பார்த்தா அண்ணன் நகைமோகனை வந்து ஒரு இரநூறு போலீஸார் வந்து காவல்துறை வந்து அழைத்து கைது செய்து அழைத்து வர்றாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்போ இந்த மாதிரி விஷயங்களை யாருமே ஒரு நீதித்துறை அதிகாரத்துறையை வந்து யாரும் கேள்வி கேட்க முடியாத ஒரு பயந்த சூழ்நிலை இல்லையா, அதை எதிர்த்து தைரியமாக கேள்வி கேட்பார் அண்ணன் நகைமோகன். ஒரு அரப்பாவாக இருக்கட்டும், நகைமோகனாக இருக்கட்டும், அவங்களுடைய வாழ்க்கை வரலான்றது இந்த சமுதாய முன்னேற்றத்துக்காக பல வழியில் பல இதில் தளத்தில் அவர் பயணிச்சிருக்கார். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு பத்திரிகையாளராக, ஒரு தமிழ் தேசியவாதியாக, ஒரு சுயமரியாதையாக, அதே மாதிரி இப்போ அவர் சார்ந்த ஒரு இயக்கத்தின் சார்பாக தந்தை பெரியாரை பற்றி சில கருத்து மாறுபட்ட கருத்துக்கள் வர்றப்ப நான் அவர் அலைபேசியில் சொல்லி கூப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு மூணு மாதம் முன்னாடி பேசுவேன். இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது சரிதான், நான் உடனே தலைமைக்கு சொல்லி அதை சரி பண்ணுவோம் ஏன்னா இப்போ நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா அவர் மறைவுக்கு அப்புறம் தான் அந்த தந்தை பெரியாரை பற்றி ஒரு சர்ச்சை பெரிய அளவில் எழுப்பப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் இருக்கிற வரைக்கும் அந்த சர்ச்சை இல்லாமல் பார்த்துக்கிட்டதில் அவருடைய பங்கு மிக முக்கியமானது எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நான் அவரை கூப்பிட்டு பேசுகிறப்ப அதை உடனே தலைமை கவனத்தை கொண்டு போய் அது என்ன அவர் தமிழ் தேசியத்தில் படித்தா கூட தந்தை பெரியாருடைய தியாகத்தை வந்து அவர் என்றைக்கும் அவருடைய தாத்தாவுடைய அது தியாகத்தை வந்து என்றைக்கும் அவர் வந்து அவர் புறங்க புறந்தள்ளினதில்லை. அதுக்காக கடைசி வரைக்கும் ஒரு ஒரு த தமிழ் தேசியவாதியாக, ஒரு திராவிட இயக்க பற்றாளராக, ஒரு பத்திரிகையாக அவர் வாழ்க்கை வந்து அவர் அந்த சமுதாயத்துக்கு ப பயனளிக்கும் வழியில் தான் அமைஞ்சிருக்கு என்று சொல்லி அவருடைய நினைவை என்றும் நினைவை போற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.